திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sivanukku Iniyavan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான ஆலயத்தை பார்க்க வந்திருக்கோம். அந்த சுவாமி எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் வட்டம், திருக்கோவிலூர்லேருந்து திருவண்ணாமலை போகிற வழியில் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் அத்திப்பாக்கம் அப்படின்ற ஊர் இருக்குது. அந்த அத்திப்பாக்கத்தில் இருக்கிற சுவாமியை தான் பார்க்க வந்திருக்கோம். இங்கே சுவாமி வந்து பூமிக்கு அடியில் ரெண்டாயிரம் வருஷமாக புதஞ்சே இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ தான் தெரிய ஆரம்பிச்சு இப்போ அடியார்கள்லாம் சேர்ந்து ஒரு ஷெட்டு போட்டு அதை வழிபாட்டுட்டு இருக்காங்க. சுவாமி வந்து மிகப்பெரிய சிவலிங்க திருமேனி. சுவாமி ஆதிலிங்கேஸ்வரர் பேரில் இருக்கார். அதாவது நான்மறைநாதர்னு அதை சொல்கிறாங்க. அந்த மாதிரி அற்புதமான சுவாமி இங்கே இருக்கார். மிகப்பெரிய திருமேனி. அந்த ஆலயத்தை இப்போ தரிசனம் பண்ணுறீங்க. திருச்சிற்றம்பலம். இவர் தான் சுவாமி ஆதிலிங்கேஸ்வரர் நான்மறைநாதர் அப்படின்ற திருநாமத்தில் இருக்கார். இங்கே பெரிய திருமேனி. இங்கே வந்து அந்த ஆலயத்தை கட்டுறதுக்கு கடகால் போட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த ஆலயம் நடந்துகிட்ருக்கு. இயற்கை சூழல் நிறைந்த இடத்துல சுவாமி பெரிய சிவலிங்க திருமேனியாக இருக்கார். சுவாமி முழு சிவலிங்க திருமேனி பூமியிலேருந்து கிடச்சிது. அப்படிப்பட்ட அற்புதமான சுவாமிங்க. இதை சிவராத்திரிக்கு ரொம்ப சிறப்பாலாம் வழிபாடு பண்ணாங்க ஊர் மக்கள்லாம் சேர்ந்து. பிரதோஷ வழிபாடு, தின நித்திய விஜ வழிபாடு எல்லாமே அருமையாக நடந்துகிட்ருக்கு. இது வந்து ரொம்ப பழமையான ஆலயமாக இருந்திருக்கு ஒரு காலத்தில். இது பார்த்திங்கன்னா அறம் வளர்த்த நாயகி உடனுறை நான்மறைநாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் வந்து மூன்றாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது. ஆரம்பத்தில் இருந்தது. கோயில் மேற்கே வந்து பார்வதி குளம்னு சொல்லிட்டு கல்வெட்டுலாம் தெரிஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இறையூரன் ராஜராஜ சோ சோதிராயன் அந்த வன்னியராயன் என்பவரின் மகன் பெருவுடையான் ராஜராஜ கோலவராயன் அது பல்லவர் காலத்தில் குளத்தை வெட்டினான்னு சொல்லிட்டு அந்த செய்தி இருக்குது. இந்த சிவலிங்கம் வந்து அருமையான கலைநயம் கொண்ட சிவலிங்கமாக தெரியுது. பதினாலாம் பதினைந்தாம் நூற்றாண்டை சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு தொல்பொருள் ஆராய்ச்சிக்காரங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்பேற்பட்ட அற்புதமான சுவாமி இது. அறம் வளர்த்த நாயகி அம்பாள் உடனுறை நான்மறைநாதர் அப்படின்ற பேரில் தான் சுவாமி இருக்கார். இங்கேயே வந்து இந்த பழத்தில் தான், இந்த இடத்துல நோண்டும் போது தான் சுவாமி கிடச்சிருக்காரு. இந்த பழத்தில் தான் இங்கேருந்து தான் அந்த சுவாமி எடுத்திருக்காங்க. அதனால அதுக்கு எதிர்க்கே ஆலயத்தை கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் இந்த ஆலயத்தினுடைய அற்புதம். அதனால் அடியார் பெருமக்கள் இந்த சாமியை வந்து தரிசனம் பண்ணு கேட்டுக்கிறேன். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அறம் வளர்த்தி நாயகி அம்பாள் உடனுறை நான்மறைநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி அம்பாள் உடனுறை நான்மறைநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய சிவா. திருச்சிற்றம்பலம்.